ஒரு அமைச்சர் பேசுறான் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறான் ஆனா நாற்பது எம்பிகள் தமிழ்நாட்டில இருந்து போனவங்க எவனுமே சரி அதுக்கு பதில் அடி ஒருத்தம் கூட கொடுக்கல யோ அது வகுப்போடு வரந்தாயா நீ சொல்றதுதான் பொய் அப்படின்னு சொல்லி அங்க பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான்றது தெரியல யாரு நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்ல உண்மையான நேர்மையான வகுப்போடு அது முன்னூறு நானூறு ஆண்டு பழமையான தர்கா எப்படி இடிச்சுன்னு கேட்கணுமா இல்லையா போட்டு ஏன்னு சொன்னா தலைமை உத்தரவு ஏன்னா அவருக்கு ஒப்போர்டாக நியமித்தது அவங்க தானே அவர் எப்படி அந்த தலைமைக்கு ஏற்றி பேச முடியும் அப்போ அந்த தர்கா இடிச்சுட்டாங்க வழக்கு போட்டாங்களா இல்லை எவ்வளோ பெரிய அநியாயம் நானூறு அப்போ இதே பிஜேபி அடித்தா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையாக தாக்கி பேசுவேன் ஆனால் திமுக அடிச்சா நான் சைலண்ட் மூடில் போயிடுவேன்னு சொன்னால் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்லை அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும் இந்த திருத்தங்களை மாற்றணும்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ கியானவாபி பள்ளிவாசல் இருக்கு காசியில் அது கீழே சிவன் கோவில் இருக்குது இருந்தது அது அவுரங்கசீப் காலத்தில் உடைச்சிட்டு அந்த கேனோ பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அதேமாதிரி மதுரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணருடைய கோவில் இருந்தது அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்போ சம்பல் பள்ளிவாழ மாவட்டத்தில் ஜமாஹா பள்ளிவாசலுக்கு என்ன சொல்கிறாங்க அங்கே ஹரியரா கோயில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க அபகரிக்கணும் அபகரிக்கிடும் போது அப்போது இந்த வக்பூத்து சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தால் தான் இதை நம்ம வந்து இலகுவாக சுலபமாக அதை நம்ம கையால் படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க இந்த வகூத் திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க எஸ் ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரித்த பெற்றோர்

எதிரியை நெஞ்சிலே குத்தும் போது துரோகியை தலையில தட்ட வேண்டியது கடமையா இருக்கு இல்லைங்களா வக்பு திருத்த சட்டம் வக்பு என்றது என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே விளக்கங்கள் சொன்னாங்க அது இலகுவா சொல்லணும்னு சொன்னா ஒரு காலத்தில் இப்போ யாரும் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து வக்பு பண்றது இல்லை இப்போ சமயமா ஒரு இருபது இருபத்தஞ்சி ஒரு ஐம்பது வருஷமாக யாருமே வக்பு பண்றது இல்லை ஏன்னா இப்போ வந்து நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இரநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பாக்குறாங்க தவிர அது தானமும் பள்ளியோ சலுகை அல்ல மதுசாக்கு கொடுக்கணும்ன்ற எண்ணம் எவனுக்கே இல்லை ஒரு காலத்தில் இந்த வகுப்பு சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போது நான் என்னுடைய தாத்தாவுக்கு அல்லது அப்பாவோ அல்லது முப்பாட்டன் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வந்து வக்குவு பண்ணுறாரு அது எதை அடிப்படையில் வக்ஃபு பண்ணுறாருன்னு சொன்னீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒரு மதர்சா அல்லது ஒரு தர்கா இதை மேற்பார்வை பார்ப்பதற்காகவும் அதை வந்து பராமரிப்பு செலவுகளுக்காகவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ சொத்துக்களை வந்து பராமரிப்பு செய்வாங்க அதாவது வக்ஃபு பண்ணுவாங்க இந்த பள்ளிவாசலை பராமரிப்பு செய்யணும் இந்த மதர்சாக்களை பராமரிப்பு செய்யணும் அல்லது இந்த தர்காக்களை பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்துக்களை வந்து வகுப்பு பண்ணுவாங்க இதை வந்து ஒரு காலத்தில் ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வகுப்பு பண்ணது தான் அது எப்படின்னு சொன்னால் வகுப்பு பண்ணும்போது ஒரு உயில் ஒன்று எழுதி வைப்பாங்க என்னென்னா இந்த சொத்தை இந்த பராமரிப்பு பணிகளுக்காக நான் வந்து வகுப்பு பண்ணுறேன் இதெல்லாம் வரக்கூடிய இந்த தொகையில் ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற அளவுக்கு இந்த சொத்தை நான் வந்து வகுப்பு பண்ணுறேன் அப்படின்னு உயிர் எழுதி வச்சுட்டு இதுக்கு தலைவராக நான் உயிரோடு இருக்கும்போது நான் இருக்கேன் எனக்கு பிறகு என்னுடைய மகன் அவன் மகனுக்கு பிறகு அவனுடைய மகன் அப்படி அந்த வாரிசு எப்படின்னா அந்த ரத்த பந்த உறவில் தான் அந்த வாரிசு இதுதான் வகுப்பு என்பது இன்னொரு வகுப்பு இருக்குது அதாவது பர்மனண்ட் வகுப்பு டெம்பரவரி இன்னொரு வகுப்பு வகுப்பு உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைக்கக்கூடிய யாராகிலும் அதை வந்து என்ன பண்ணலாம் மேற்பார்வையில் பண்ணலாம் பராமரிப்பு செய்யலாம் அப்படின்றத எழுதி வச்சிருவாங்க இது ரெண்டு தான் வகுப்பு இந்த நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்களை இப்படி வகுப்பு பண்ணி அங்கங்கே அவங்கவுங்க ஒவ்வொரு முத்தவழி அம்மி அதாவது தலைவர்னு சொல்லக்கூடிய முத்தவழிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வராங்க அவங்க ஒரு கட்டுப்பாடு ஏன்னு சொன்னால் இப்படி இந்த சொத்துக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு அரசனுடைய அந்த ஒரு கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றாங்க அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க ஒரு அந்த வகுப்பு திருத்த சட்டத்தை அந்த இப்போ எப்படி கொண்டு வராங்களோ அதே மாரி என்ன பண்ணுறாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை முறைப்படுத்துகிறாங்க அப்படியே பண்ணி பண்ணி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன அது மாநில அரசனுடைய முழு கட்டுப்பாட்டில் வந்தது எப்படி அறநிலைத்துறை கோயில் சொத்துக்களை எல்லாம் மேற்பார்வை பார்த்து பார்க்கறதுக்கும் பராமரிப்பு செய்வதற்காகவும் எப்படி அறநிலைத்துறை இருக்கோ அதேமாரி இஸ்லாமியர்களுடைய இந்த வக்ஃபு சொத்துக்களை பா பராமரிப்பு செய்வதற்காக வக்போர்டு இந்த வருமானம் வந்து பார்த்திங்களா அந்த முத்தவள்ளி தலைவராக இருக்கிறவர் அந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த பள்ளிவாசல் தர்கா மற்றும் மதர் இல்லது வேற அந்த பராமரிப்பு செலவு போக ஏழு சதவீதம் வக்போர்டு கொடுக்கணும் இதுதான் முறை இதை வந்து வகுபோடுன்னு சொன்னால் வகுபோடு கிட்ட ஒரு பிட்டு நிலமும் இல்லை அது அந்தந்த இஸ்லாமியர்களுடைய அந்த முத்தவலி என்கின்ற தலைவர்கிட்ட இருக்கு இதில் இன்னொரு பிரச்சனை வருது என்னன்னு சொன்னால் இது ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா இந்த நீண்டு வரும்பொழுது இதில் வாரிசுகள் நிறைய ஆயிடுறாங்க இந்த வாரிசுகள் நிறைய உருவாக்கிட்ட போது அப்போ நான் தான் தலைவர் நீதான் தான் போட்டி அந்த போட்டி போடும்போது தான் அந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க வக்போர்டு அங்கே வருவாங்க ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாவுக்கு பயந்து நடுநிலையாக நியாயமாக நியாயமாக நேர்மையாக நடந்துடனும் நிச்சயமாக இல்லை இகமன் காசு அதிகமாக கொடுக்குறானோ அவனை தலைவராக கிட்டு போடுவாங்க இந்த போர்டு பக்கத்தில் தான் இருக்குது யார் சில்லரை கொஞ்சம் அதிகமாக கொடு அவர் தலைவர் சில்லரை கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோன்னா தலைவர் இல்லை இது இது வக்போர்டு இது போன்ற விஷயங்களை தான் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால் இப்போ இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய கையாகப்படுத்தணும் இது எதுக்காகன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் பாபர் மசூதி இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போராடினாங்க அந்த பாபர் மசூதி அதுவும் ஒக்போர்டு சொத்து தானே அது ஐம்பது வருஷம் போராடி இன்றைக்கி வந்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க நீதித்துறை அரசு காவல்துறை ராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடித்து இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கைய கையகப்படுத்துகிறாங்க இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி மதுரா அப்புறம் வந்து யூபியில் சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போ இந்த இடங்களெல்லாம் கைப்பற்றணும் என்ன பண்ணுறது இந்த வக்போடே கைப்பற்றிட்டுன்னா நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் எப்படி வகுப்போட நம்ம கையில் எடுத்துக்கணும் அப்போ கையில் எடுக்கணும்னா நேரடியாக கையில் எடுக்க முடியாது அப்போ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும் இந்த திருத்தங்களை மாற்றணும்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ கியானோபி பள்ளிவாசல் இருக்குது காசியில் அது கீழே சிவன் கோவில் இருக்குது இருந்தது அது அவுரங்கசீப் காலத்தில் உடைச்சிட்டு அந்த கானோ பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதேமாதிரி மதுரால எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணருடைய கோவில் இருந்தது அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்போ சம்பல் பள்ளிவாலை மாவட்டத்தில் ஜாம பள்ளிவாசலுக்கு என்ன சொல்கிறாங்க அங்கே ஹரியரா கோவில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுக்கள் தான் இவங்க வச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க அபகரிக்கணும் அபகரிக்கணும் போது அப்போது இந்த வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தால் தான் இதை நம்ம வந்து இலகுவா சுலபமாக அதை நம்ம படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க கொண்டு வந்தவுனே என்ன பண்ணியிருக்கணும் திமுக காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி அத்தனை தலைவர்களை என்ன பண்ணிருக்கணும் உடனே இதை ரத்து பண்ணுங்க என்ன சொல்லியிருக்கணும் ரத்து பண்ண சொல்லியிருக்கணும் ஆனால் இவங்க யாருமே ரத்து பண்ண சொல்ல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க மாற்றம் பண்ணுங்க கொஞ்சம் சில பல விஷயங்களை மாற்றுங்கன்னு அப்போ மத்திய அரசு என்ன பண்ணுறான் ஒரு குழு நியமிக்கிறான் அந்த குழுவில் தமிழகத்தின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ஆசாவும் ஒரு மெம்பர் அவங்க என்ன பண்றாங்க இந்தியா முழுக்க எல்லா போய் அந்த குழு விசாரிக்குது அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆனால் முக்கியமான நபர்னு நம்மளை போன்ற உண்மை பேசக்கூடிய நபர்கள் அங்கே சேர்க்க மாட்டாங்க அரசுக்கு ஆதரவான உள்ள நபர்கள் தான் அங்கே போய் உட்காருவாங்க அங்கே போய் உட்காரும் போது அவங்க கிட்ட என்ன பண்றாங்க விளக்கமாக கேட்கறாங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி சரி சொல்லிட்டு போயிட்டாங்க இப்போ மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ திமுக என்ன பண்ணுது ரத்து பண்ணுன்ற ஆரம்பமே கொண்டு வரும் போது அதை ரத்து செய்யன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு ஆனா ஆரம்பத்திலே இவர்கள் மாற்றம் செய்யணும் சில பலதை மாற்றணும் நீக்கணும் சொல்றதுனால இன்னைக்கு அவங்க வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்தி இப்ப அடுத்தது என்ன தெரியுமா நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவாலயம் கதவு தருந்தே இருக்கு காலைல இருந்து சாய்ங்காலம் யாருன்னா போனால் முதல்வர் சந்திக்கலாம் வெளியே வந்துட்டு என்ன சொல்லலாம் வெளியே வந்துட்டு அதாவது ச வக்கத்திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இருக்கு ஏன்டா வழக்கு தொடு கிருதாடா அவ்வளவு கஷ்டம் ஒரு கட்சிக்கு இங்கே நிறைய பேர் வழக்கில் இருக்காங்க கம்பி தெரியும் வழக்கு தொடுக்கிறது அவ்வளோ கஷ்டமா இருக்குது ஆனால் போறவங்கலாம் போயிட்டு வந்து என்ன சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கு திமுக அதுக்காக நன்றி சொல்ல போயிருக்காங்க இன்னைக்கு உலமா சபைகள் கூட அங்கே பெரும் கூட்டங்கள்லாம் நடத்துறீங்க ஏண்டா உண்மையிலே அண்ணன் சீமானை அழைத்து தான்டா கூட்டமே போடணும் படித்த துரோகிகளை அழைத்தது நீங்கள் கூட்டம் போறீங்களே தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது உதாரணத்துக்கு நினைவு சொல்றேன் பாருங்க வெயில் திருச்சி நீங்க போயிருப்பீங்க அங்க கலைஞர் அறிவாலயம் இங்க எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு அதே மாதிரி அங்க கலைஞர் அறிவாலயம் இருக்கு அந்த கலைஞர் அறிவாலயம் வந்து வகுப்பு சொத்துங்க கலைஞர் அறிவாலயம் ஒரு வகுப்பு சொத்து அது யாரும் நம்புவதா இப்போதான் அதாவது ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை இப்ப எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் தான் என்ன பண்றாங்க அங்க ஒரு நாலு ஐந்து தலைமுறாக தலைமுறையாக இருந்த இஸ்லாமியர்களை இரவோட இரவ அகட்டிட்டு அவங்க என்ன பண்றாங்க வாடகை கட்டல அது கட்டலன்னு ரிவிஷன் கொண்டு வந்து போலீஸ் நிப்பாட்டி காலி பண்ணாங்க வேகண்ட் இடம் யாருடைய கட்டுப்பாடுல அது பக்கத்தில் இருக்காங்க அந்த வக்பு தலைமையுடைய கட்டுப்பாடில் இடம் வந்துச்சு அப்போ அங்கே இருக்கக்கூடிய சேர்மன் யாரு அந்த இடத்த திமுகனுடைய திமுக ஆட்சியில் இருந்தால் திமுகவினுடைய அதுதான் சேர்மன் திமுக வாசமேன் இங்கே சேர்மனாக இருப்பான் அவரு அவரு உடனே உத்தரவு போடுறாங்க அந்த இடம் வந்து எப்படி பதினோராயிரம் ரூபாய்க்கு வாடகை எவ்வளோ பதினோரு ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த இடம் குத்தகை விடுபடுத்து அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ஷன் பண்ணுறான் திமுக காரன் இன்னொன்னு என்னன்னா முஸ்லீம்களுக்கு இல்ல முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு போர்டு இல்லை அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை ஆனால் இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஓபிஎஸ்களையும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொஞ்சமாக இருந்தால் இதெல்லாம் உணர்வாங்க எப்படி இவ்வளவு பெரிய சொத்தை ஆட்டையை போட்டு வச்சிட்டு இருக்கான் இவன் முதல்ல வந்து இந்த சொத்தை வகுப்போடு கிட்டே அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக ஒப்படைக்கிட்டோம் அதுக்கு பிறகு நீங்கள் அந்த உரிமையை பற்றி பேசட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் நியாயம் இப்போ சகோதரி பேசும்போது கூட சொன்னால் திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை விஷயம் திருச்செந்துறை அது வகுப்போடு இறந்தான் அவ்வ பெரிய கிராமத்துல நீங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மவுன் ரோடு மட்டும் தான் சென்னை இன்னைக்கு சென்னை சொன்னா நீங்க திண்டிவன வரையில சென்னை போகுது இருக்கா இல்லையா அப்போ நூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திருச்செந்துறை கிராமம் வகுப்பு அந்த நூறு விழுக்காடு அதுக்குண்டான டெசர்ட் இருக்கு வகனமா இருக்கு ஆனா அதை திமுக அரசு பாஜக இறங்கி அதுவும் எச்சராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரின்னு சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறியா அப்படின்ட்டான் இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறான் நாலு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசுறான் ஆனா நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டில போனவன் போனவங்க எவனுமே சரி அதுக்கு பதில் அடி நீ கூட கொடுக்கல யோ அது வக்போடு கடந்தாயா நீ சொல்றது தான் ஏன் பொய் அப்படின்னு சொல்லி அங்க பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான்றது தெரியல அவன் நான் என்ன பண்ண போறான் படெட் சொல்லியிருக்கிறோமா இல்லையா அந்த வக்போடு பக்கத்துல தான் இருக்கு அந்த வக்குனாமா இல்லையா அந்த கெசட்டை எடுத்துட்டு போய் மூஞ்சில காரி வீசி எழுதிருக்கணுமா இல்லையா இன்னைக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டதல்ல சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் வகுப்பு இடம் ஆனாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க அது வாடக வசூல் அப்படியே இருந்தது அதே நேரத்தில் விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் அது எல்ஓசி வக்போடில் வாங்க வேண்டும் என்ற விஷயத்தை பாராளுமன்றத்தில் இது எந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லிங்க அப்போ என்ன ஆகுது ஊடகங்கள்லேயும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் சரி ஒக்போர்டு சொத்தை வந்து முஸ்லீம்கள் ஈஸியாக ஆட்டை போட்டுருவான் ஒருத்தான் அன்னைக்கு வீடியோ பேச பார்த்தா எனக்கு வெற்றியாக இருக்குது எப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கர் இடங்க இருந்து அதில் ஒரு ரெண்டு சென்ட் அந்த இடம் வந்து ஒரு பாய்க்கு நான் விற்றுட்டேன்னா அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்தை ஒக்போர்டு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமோ அந்த வக்போர்டுக்கு போயிடுங்கன்றான் அடா பாய் அப்படியேடா அபகரித்து வைக்கப்பட்ட இடம் இஸ்லாமியருடைய சொத்துக்கள் தான் நீங்கள் அபகரித்து வச்சிருக்கீங்க அப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது அதே நேரத்தில் திமுக என்ன பண்ணுது முஸ்லிம்களுக்கு ஆதரவு என்று கரம் நீட்டுவதாக நினைத்து ஆனால் முஸ்லிம்களுக்கு துரோகமாக செஞ்சிட்டு இருக்கு இதே திருச்சியில அனார்பாக் தர்கான்னு சொல்லி திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க அனார்பாக் தர்கான்னு சொல்லி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா அந்த தர்காவை என்ன பண்றாங்க அந்த தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடம் அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுக்கு சொந்தமான இடமா எப்படின்னா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சுடுகாடு இருந்தால் அவசர குணமாக பார்ப்பாங்க அப்போ அது தர்கா என்பது சுடுகாடு தானே ஸ்தலம் தானே அது அதனால் நம்ம இதை காலி பண்ணணும் இடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில் என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க ஆனால் முடியல திமுக ஆட்சிக்கு வந்தோன்ன சாட்சியத்தை யாரும் இல்லை திமுகவினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய அப்துல் சமது இன்னும் சில பேர் போய் உட்காந்து நேரு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசி ஒரு பெருந்தொகை கைமாறுது அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க அந்த இடத்தை இரவா இரவ புடோசர் வச்சு இடிச்சிட்டாங்க வக்போடு போய் கேட்கணுமா இல்லையா அப்போ ஒக்போர்டு சேர்மன் யார் யாரு நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்புல உண்மையான நேர்மையானவன் தான அடி வக்போர்டு அதுவும் முந்நூறு நானூறு ஆண்டு பழமையான தர்காவை எப்படி இடிச்சுன்னு கேட்கணுமா இல்லையா பொத்து ஏன்னு சொன்னால் தலைமை உத்தரவு ஏன்னா அவருக்கு ஒக்போர்டாக நியமிச்சது அவங்க தானே அவர் எப்படி அந்த தலைமைக்கு ஏற்று பேச முடியும் அப்போ அந்த தர்கா இடிச்சிட்டாங்க வழக்கு போட்டாங்களா இல்லை எவ்வளோ பெரிய அநியாயம் நானூறு ஆண்டுகளாப்போ இதே பிஜேபி அடித்தா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையாக தாக்கி பேசுவேன் ஆனால் திமுக அடிச்சா நான் சைலண்ட் மூடில் போயிடுவேன் சொன்னால் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்லை அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகளுடைய நன்றி